இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு PSLV C60ங்கிற spadax அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து இந்தியா வந்து விண்வெளியில் ஏவ போகிறாங்க. PSLV C60 எதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு? ஓகே, அது வந்து இன்னைக்கு வந்து இந்தியா லான்ச் பண்ண போகுது. முதல்ல நம்ம ஆரம்பத்தில் இருந்து சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, அதை பற்றின டீட்டெயில்ஸு மறுபடியும் PSLV தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அந்த PSLVனுடைய கட்டுமானங்கள் எப்படி இருக்குது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். PSLV ஒரு ஹைட்டான ஒரு ராக்கெட்டு, ஒரு 60 ஃபீட்டு 50 ஃபீட் இப்படி வச்சுக்கோங்க. அது வந்து 4 ஸ்டேஜில் இருக்குது. 4 ஸ்டேஜில் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சேட்டலைட்டை வந்து பிளேஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அது வந்து சேட்டலைட்டு உட்கார ஒரு ரூம் டாப்பில் இருக்கீங்களா, அந்த ஸ்டேஜ் வந்து சேட்டலைட் பிளேஸ் பண்ணுறதுக்கான ஏரியா. அதில் சில மூவிங் பார்ட்ஸ் இதெல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது தான் ஒரு ரெட் கலரில் ஒரு ஏரியா இருக்குது இல்லைங்களா, அந்த ஏரியா வந்து 4th stage of satellite. அந்த ஸ்டேஜில் லிக்யூட், அதாவது லிக்யூடு எரிபொருள், திரவ எரிபொருள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எரிபொருள் வந்து லிக்யூட் ஸ்டேட் எரிபொருள் வந்து அங்கே இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே தேர்ட் ஸ்டேஜில் சாலிட் ஸ்டேட் எரிபொருள் வந்து அங்கே வந்து இருக்கும். சரிங்களா? இந்த லிக்விட் சாலிட் இந்த மாதிரி மாறி மாறி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான என்ஜின் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். அதனுடைய ஃபயரிங் பர்பஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது இந்த மெத்தடில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு ராக்கெட். அடுத்து வந்து செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜுக்கு அடுத்து சாலிட் ஸ்டேட், மறுபடியும் வந்து செகண்ட் ஸ்டேஜில் லிக்விடு எரிபொருளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. திரவ எரிபொருளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயும் வந்து சாலிட் ஸ்டேட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது சுற்றி 4 விதமான என்ஜின்ஸ் கொடுத்துருப்பாங்க, ப்ரொப்பலர். அதுவும் வந்து சாலிட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அதாவது திட எரிபொருள், திரவ எரிபொருள், திட எரிபொருள், திரவ எரிபொருள், திட எரிபொருள் அப்படின்னு 4 ஸ்டேஜாக இதை வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த 4 ஸ்டேஜ்லேயும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து அதனுடைய பிளேஸ் ஆஃப் சேட்டிலைட், சேட்டிலைட் அமரும் இடம் அப்படின்னு சொல்லி அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்படி சேட்டிலைட்டை வந்து ப்ரொசீஜர் கரெக்டாக பண்ணி டிசைன் பண்ணி இந்த அப்துல் கலாம், இவர் இன்னொருத்தர் கேரளாவில் இருந்தார் இல்லைங்களா, அவர் பேர் வந்து சரி மறந்துருச்சு. அவரும் வந்து நிறைய பேர் இதில் வந்து இன்வால்மெண்ட்டோடு இதை வந்து டிசைன் பண்ணி இந்தியாவின் DRDO, isro இந்த மாதிரி பலவிதமான மனிதர்கள் இதில் வந்து வேலை செஞ்சு இதை வந்து இந்த சேட்டலைட்டை வந்து டிசைன் பண்ணி ஒரு வெற்றிகரமான ஒரு லான்ச் சேட்டலைட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது PSLV rocket.
அந்த ராக்கெட் அதாவது போலார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க, துருவ செயற்கைக்கோள் அப்படின்னு தமிழில் வந்து சொல்லுவாங்க, போலரைஸ்டு சேட்டலைட் அப்படின்னுவாங்க. அதுதான் PSLV, polarised satellite launch vehicle அப்படிங்கிறது தான் PSLV rocket. Okay, இது பல முறை வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கு. இந்த முறை இந்த isro இப்போ ஏவர இந்த செயற்கைக்கோள் ஏன் ஏவப்பட போகுது அப்படின்னு சொன்னால், spadax அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயற்கைக்கோள் இரண்டு செயற்கைக்கோள் வந்து அதில் இருக்குது. spadax 1, SPA 1, SPA 2 அப்படின்னு சொல்லி SDX 1, SDX 2 அப்படின்னு. இந்த ரெண்டு சேட்டலைட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது விண்வெளியில் விண்வெளி நிலையம் கட்டுறதுக்கு ஒரு சேட்டலைட்டில் கொண்டு போய் இன்னொரு சேட்டலைட்டை வந்து அந்த இடத்துல ஒரு பார்ட்டை கொண்டு போய் இன்னொரு பார்ட் கூட கொண்டு போய் கனெக்ட் பண்ணணும், டிஸ்மேட்டல் பண்ணணும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து விண்வெளியில் இருந்தால் மட்டும்தான் அங்கே விண்வெளி ஆராய்ச்சி மையம், இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர், இந்த மாதிரி ஒரு நிலையத்தை, விண்வெளி நிலையத்தை அமைக்கணும். அதாவது இந்தியா விண்வெளி வீரர்களை வந்து ககன்யான் திட்டம் போன்ற திட்டங்களில் இந்தியா விண்வெளியில் வீரர்களை அனுப்ப போகுது. சப்போஸ் அவங்க கீழே வர முடியல அப்படின்னா அங்கே அவங்க தங்கிறதுக்கான ஒரு பிளேஸ் வந்து அங்கே தேவைப்படும். அதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக அங்கே ஒரு செயற்கைக்கோள் ஒரு விண்வெளி மையத்தை அமைக்கிற முயற்சியில் வந்து, அதாவது இப்போ அனுப்ப போகிறாங்க, எதிர்காலங்களில் மனிதர்கள் இந்தியா வந்து விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும்போது அந்த விண்வெளி மையத்தில் தங்கி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு விண்வெளி மையம் கட்ட போகிறாங்க. அந்த விண்வெளி மையத்துக்காக இந்தியா வந்து அங்கே வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுது இப்போ isro, சரிங்களா? வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து isro வந்து அங்கே மேலே கொண்டு போய் அட்டாச் அண்ட் டிட்டாச்மெண்ட் இப்படி பண்ணி பார்க்க போகிறாங்க. அதாவது சேட்டலைட்டை நெருக்கிறதும் வந்து விளக்கிறதும் இப்படிங்க spadax அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டக்ஸ் அண்ட் அன்டாக்ஸ் இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா டக் பண்ணுறது அப்படின்னா சேர்த்துறது, அன்டாக்னா விளக்குறது. இந்த மாதிரியான ஒரு ஆய்வை வந்து இரண்டு தனித்தனி சேட்டலைட்டை விண்வெளியில் கொண்டு போய் இரண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கறது, அது ரெண்டுக்குமான மின் இணைப்புகள் மற்றும் தொடர்புகள் இதையெல்லாம் கனெக்ட் பண்ணுறது இதில் ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்து பண்ண போகிறாங்க. இதில் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா உலகத்திலேயே இந்த திறனை பெற்ற 4வது நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியா பொருளாதாரத்திலையும் 4வது நிலையில இருக்குது. விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வந்து இந்தியா போய்கிட்டு இருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே சமயம் இந்தியா வந்து இந்த விமானத்தின் என்ஜின் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் ஆர்வம் ஒரு தொடக்க நிலையில தான் இருக்குது. அது கொஞ்சம் முன்னேற்றணும். ஜனங்க எவ்வளவோ ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுறாங்க. அந்த குறிப்பிட்ட செக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சூடு சொரணையே வரமாட்டாங்குது. ஆனால் இந்தியா வந்து இன்னைக்கு isro வந்து பெரிய அளவில் ஒரு மாஸ் திட்டமாக வந்து இதை கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு 10 மணிக்கு இந்த ராக்கெட் வந்து விண்வெளியில் போக போகுது. அது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாகும். வேர்ல்டு வைடாக தினசரி இந்தியாவினுடைய நியூஸ் வந்து உலக நாளிதழ்களில் பிரசுரம் ஆகிக்கிட்டே இருக்குது. உலக செய்திகளில் இந்தியா வந்து ஒரு முக்கியமான இடத்துல வந்து எப்போதுமே இப்போது ரீசெண்டாக மோடி வந்ததுக்கப்புறம் அடிக்கடி இந்த செய்திகள் வந்து போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஓகே. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் முதல் முறையாக வந்து இந்தியா வந்து இந்த சாதனை நிகழ்த்த போகுது. எப்பவுமே ட்ரம்ப்புக்கு சில அவங்க நாட்டை தவிர வேறு நாடு ஏதாவது ஒரு சாதனை பண்ணால் கொஞ்சம் கடுப்பாவார். இது அவருடைய இயற்கையான குணாதிசயம் சொல்லலாம். அவர் இது சக்ஸஸ் ஆச்சுன்னா அவரோட ரியாக்ஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவரோட ரியாக்ஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியா வந்து எப்போதும் யாருக்கிட்டையும் அஞ்சாது. அது அதனோட பாதையில் வெற்றிகரமாக போய்கிட்டே இருக்கும். மோடி வந்து நாட்டுக்கு எது நல்லதோ அதை வந்து யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நாட்டுக்கு இருக்கணும். Thanks for வாட்சிங். பாய்.